ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli யிலிருந்து சுமாராக ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் இருக்கும். பேய்க்குளத்திலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு வில்லேஜ். அதை தான் நீங்கள் பார்க்குங்க. பேய்க்குளத்துலேருந்து ஆறு ஏழு கிலோமீட்டர் வரும். மொத்தம் இதில் வந்து நூற்றி நாற்பது ஏக்கர் இருக்குங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நாலு பக்கமும் வேலி போட்டு தேக்கு மரங்கள் தான் பார்டரில் வச்சு விட்டுருக்காங்க. உள்ளுக்குள்ளே வந்து பல வகையான மரங்கள், இந்த நப்பாக்கிங்கெல்லாம் இதெல்லாம் வந்து கோட்டல்ஸு, லேபருக்கான கோட்டல்ஸு. முருங்கை மரம் கம்ப்ளீட்டாக ஓரளவுக்கு வந்து முருங்கை மரம் வச்சு விட்ருக்காங்க. கையெழுத்து பார்த்தா ஒரே ஒரு கையெழுத்து தான். ஓனர் வீடு தனியாக இருக்குது, லேபர் வீடு தனியாக இருக்குது. அவங்களுக்கு டாய்லெட் வசதி அப்படி எல்லாமே தனித்தனியாக பண்ணியிருக்காங்க. நூற்றி நாற்பது ஏக்கரில் வந்து நூற்றி முப்பது ஏக்கர் வந்து ஒரே சுற்றிலும். அதுக்கு அடுத்தது இது வந்து மெயின் ரோடு, ஸ்ரீவைகுண்டம் ரோடாகும். பேய்க்குளத்துல வந்து ஸ்ரீவைகுண்டம் ரோட்டில் இருக்குது. அந்த ஸ்ரீவைகுண்டம் ரோட்டில் இருந்து உங்களுக்கு ஒரு ரோடு வந்து ரைட்டில் கட் ஆகும். அது இந்த நூற்றி முப்பது ஏக்கருடைய சைடில் வந்து கட் ஆகி போகுது. அடுத்த பத்து ஏக்கர் இருக்குது. அந்த பத்து ஏக்கருக்கு மட்டுமே ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு ஆயிரம் அடி வரும். இந்த இதுக்கு வந்து ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு அடி. அப்படி மொத்தத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு அடிக்கு மேல் ஃப்ரண்டேஜே வரும். ஒரு ஏக்கருக்கு வந்து பதினஞ்சு லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை பதினையாயிரம் ரூபா. இந்த விலை வந்து இவ்வளவு வர காரணம் ஒரே ஒரு கிணறு தான் இருக்குது. கிணறு உங்களுக்கு காணிச்சேன். நல்ல நீரோட்டம் உள்ள ஒரு இடம். பதிமூணு போர் இருக்குதுங்க. பதிமூணு E B ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஒரு E B சர்வீஸ் எடுக்கனாலே நாலு லட்சம் ரூபா ஆகும். தாமிரபரணி ஆற்றிலிருந்து உங்களுக்கு ஒரு ஏழு ஆறு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து இருக்குது. ஸோ இந்த கிரவுண்ட் வாட்டர் வந்து நல்லாயிருக்கும். மெயின் ரோடு ஃப்ரண்டேஜி எப்படியும் உங்களுக்கு வந்து சுமாராக ஒரு கிலோமீட்டர் ஃப்ரண்டேஜே விழுந்துடும். கையெழுத்து வந்து சிம்பிளாக ஒரு கையெழுத்தில் வந்து மேட்ரு கிளியர் ஆயிரும். மண் வந்து நல்ல செம்மண். தேக்கு மரங்கள் போக மற்றபடி காட்டு மரங்களும் நிறைய நிற்கிது.
பாருங்கள், இது இது ஆக்சுவலி டபுள் ரோடாகும், சிங்கிள் ரோடு கிடையாது. இப்போ நம்ம வந்து இந்த நூற்றி முப்பது ஏக்கரை முடிஞ்ச பிறகு அந்த பத்து ஏக்கர், இதெல்லாம் நூற்றி முப்பது ஏக்கருடைய ஃப்ரண்டேஜ் தான். இதே ஒரு கிலோமீட்டர் வரும். நான் அடுத்து ஒரு ரோடு ரைட்டில் கட் ஆகுது பார்த்தீங்களா? கட் ஆகும்போது நம்ம இதுக்கும் சைடு வந்து ரோடு கிடைக்குது. அடுத்து திரும்பவுமாக அடுத்த லேண்ட் இது பத்து ஏக்கர். அந்த கட்டாகி சைடில் போகிற ரோடு இதுக்கு பின்னால் தான் போயிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது இதுக்கும் ஃப்ரண்ட்டும் ரோடு பேக்கும் ரோடு, மண் ரோடு கிடையாது, தார் ரோடு, பஸ் ரோடு. பேக்கில் வண்டி போகிறத வந்து நான் உங்களுக்கு காணிக்கிறேன். இந்த லேண்ட்லேருந்து பின் சைடு பேக் சைடு வண்டி போகிறது தான் பார்க்கிங்க. அந்த ரோடு வரைக்கும் டச்சப் உண்டு இந்த பத்து ஏக்கர். ஆனால் அந்த பத்து ஏக்கர் தனியாக கொடுக்க மாட்டாங்க, மொத்தத்திலேயே நூற்றி நாற்பது ஏக்கரும் சேர்த்து தான் கொடுக்கிறது. மொத்தத்துலேயே வந்து உங்களுக்கு ஒரு கிலோமீட்டர் வந்து ரோடு ஃப்ரண்டேஜ் வந்துடும். எல்லாம் மொத்தத்தில் பார்க்கும்போது தாராளமாக ஒரு கிலோமீட்டருக்கு மேல் தான் இருக்கும். ஸ்ரீவைகுண்டம் போடிய ரோடு தான் இது. மண்ணோட தன்மையை பாருங்கள் உள்ள எப்படி இருக்குன்னு. வலது பக்கம் நம்மளுடைய வேறு இடமா இருந்தாலும் இடது பக்கம் வந்து காட்டும்போது அதே நம்மளுடைய இடம் தான். ஸோ அந்த மண் தன்மை இது டிராக்டர் கொண்டு உழுது போட்டிருக்கனால நம்ம இடத்துல உள்ள மண் தன்மை இதே மண்ணு தான் அப்படிங்கிறத ஒரு காணிக்க வேண்டிதான். பார்த்தீங்களா, மண் தெரியுது. ஆனால் டிராக்டர் கொண்டு அழகுனா நல்லாயிருக்கும். அதோடி பேக்கில் பாருங்கள் என்ன ஒரு பாருங்க, பின்னால் ஒரு கட்டு. இது வந்து குளம், குளத்தோட கரை. ஒரு சைடு வந்து குளத்தோட கரையில் இருக்குது. ஸோ நல்ல ஒரு லேண்ட். உங்களுக்கு வந்து தேவையானால் கால் பண்ணுங்கள், விலை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். என்ட்ரன்ஸில் வந்து உங்களுக்கு வந்து வாட்ச்மேன் ரூமும் கூட இருக்குது. ஓனர் ரூம் பக்கத்துலேயே வாட்ச்மேன் ரூம் இருக்குது. அது போக லேபர் குவார்டர்ஸ்லாம் தனித்தனியாக இருக்குது. நிலம் முழுவதுமாக கம்ப்ளீட்டாக நூற்றி நாற்பது ஏக்கரும் சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. Okay, thank you.